இன்னைக்கு சமூக நீதி பேசக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சியாக இருந்தாலும் சரி, இதுக்கு முன்னாடி இந்த அதிமுகவாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய அந்த சமூக நீதி அந்த கோட்பாடும் அவங்களுடைய செயல்பாடுகளும் போதாண்மை அப்படின்றது இருக்குது அப்படின்றத தெளிவுபடுத்துறாரு. ஸோ அந்த போதாண்மையை போக்குறதுக்கு தான் இன்னைக்கு வந்து vijay அவர்கள் எந்த ஒரு சமரசமும் இல்லாமல் இன்னைக்கு வந்து ஆட்சி நான் கொடுப்பேன், எல்லாருக்குமான அதிகாரத்தை நான் கொடுப்பேன் அப்படின்றத பகிரங்கமாக சொல்றாரு. கிட்டத்தட்ட ஒரு 80லேருந்து 90 சீட்டுகள் வரைக்கும் கூட்டணிகளுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருப்பாங்க. ஸோ இதில் எப்படி வந்து 200 நம்ம வின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, உதயசூரியன் சின்னத்திலே போட்டியிட வைக்கிறதுக்கான ஒரு அடிகோடும் இதில் இருக்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஸோ நீங்கள் வந்து கூட்டணிக்கு நான் சீட்டு கொடுக்குறேன், உங்கள் ஆட்களுக்கு நான் சீட்டு கொடுக்குறேன், ஆனால் உதயசூரியன் சின்னத்தில் தான் நிற்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா 90% நாங்கள் முடிச்சிட்டோம் அப்படின்லாம் வந்து 2024க்கு முன்னாடி பேசினது தான் அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆச்சு. ஏன்னா அந்த வாக்குறுதிகளில் நிறைவேற்றவே முடியாத வாக்குறுதிகளே கிட்டத்தட்ட 50க்கு மேலே இருக்குது. ஸோ அப்போ இவங்க 90% சொல்றது வந்து அங்கேயே 10% காலி. இன்னும் இவங்க நிறைவேற்றாத வாக்குறுதிகளும் இருக்குது, இவங்க சொன்னதை நிறைவேற்றாத வாக்குறுதிகளும் இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து அது திமுக தேர்தல் வாக்குறுதின்னு சொல்றதுல பொய் தேர்தல் வாக்குறுதின்னு வேணா சொல்லலாம், அதுதான் பொருத்தமாக இருக்கும். இன்னைக்கு நான் சவுக்கில் அடிச்சுக்கிறேன், நான் வந்து யாத்திரை போக போகிறேன், நான் செருப்பு கழட்டி விட்டுருவேன் தான் இதில் வந்து உணர்ச்சி வசப்பட்டு பேசி இந்த பிரச்சனைகளை வந்து அரசியலாக வந்து திரிக்கிற ஒரு விஷயம் இருக்கு. அவர் 6 சவுக்கடி அடிச்சுக்கிட்டாரு, அதனால என்ன பயன்? செப்பல் போடல, அதனால என்ன பயன்? யாருக்கு என்ன பயன் சொல்லுங்க? அது ஒரு அரசியல் ஸ்டண்ட் பதார், அவ்வளோதான்.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சேர்ந்த திரு நரேஷ் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கேன்.
இன்னைக்கு தேமுதிகவினுடைய முன்னாள் தலைவர் vijayakanth அவர்களுடைய நினைவு நாள், முதலாம் ஆண்டு நினைவு நாள். அதற்கு வந்து குரு பூஜை இதெல்லாம் வந்து நடத்துனாங்க இல்லையா? அதுக்கு வந்து இந்த பேரணி மறுக்கப்பட்டதுக்கு ஏதாவது அரசியல் காரணங்கள் இருக்கா என்ன?
ஆக்சுவலாக வந்து கேப்டன் அவருடைய முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி உண்மையிலேயே வந்து அரசியல் தாண்டி ஒரு மாமனிதர், ஒரு சினிமா துறையை தாண்டி பொதுமக்களுக்கோ இல்லை கிராமப்புற வயதானவர்களுக்கோ வந்து ரொம்பவும் பிடித்தமான ஒரு நபர்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு மனிதனுக்கு வந்து போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் உணவு அப்படிதான். உணவு மட்டும்தான் நம்மளால் போதும், இதுக்கு மேலே நம்மளால் முடியாது, போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். அதை வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் எல்லாருக்கும் சரிசமமாக உணவு போடுறது வந்து எல்லாரும் போடுவாங்க. பட் ஆனால் நான் சாப்பிட்றதுக்கு தனி உணவும் நம்ம அன்னதானம் பண்ணுறதுக்கு தனி உணவுன்றது தான் நிறைய பேர் செய்வாங்க. பட் ஆனால் தான் என்ன சாப்பிட்றனோ அதை தான் எல்லாரும் சாப்பிடணும். அது சக கலைஞர்களாக இருந்தாலும் சரி, சினிமா துறையில இருந்தாலும் சரி, அவர் வீடு தேடி வரவங்களா இருந்தாலும் சரி, அலுவலகத்தை தேடி வரவங்களா இருந்தாலும் சரி. ஸோ அவர் இறந்து இந்த ஒரு வருடமாக அவருடைய நினைவிடத்தில் ஒரு வருடமாக வந்து வர எல்லாருக்குமே வந்து உணவளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயம் ஒரு மாமனிதராக வந்து போற்றக்கூடிய ஒரு விஷயம். அவர் இல்லை ஒரு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்றது கண்டிப்பாக வந்து நம்மளால் ஏற்றுக்க முடியல. ஸோ அவர் கடைசி காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டார். அவருடைய மெடிக்கேஷன்ஸ் இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அவர் இறந்ததை தாண்டி அவர் இருக்கும்போது பட்ட கஷ்டங்கள் தான் எல்லாருக்குமே துயரம். ஸோ அந்த ஒரு மனிதரை போற்றும் விதமாக ஒரு பேரணி நடத்தணும் அப்படின்றது அந்த கட்சியை சார்ந்த அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களுடைய விருப்பமாக இருந்தது. ஸோ இது பொது மனிதர்கள், இப்போ பொது ஜனங்க பார்வையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேரணி தானப்பா, இதனால் என்ன ஆகிட போகுது அப்படின்றது தான். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அரசியல் கட்சியாக நாங்களும் வந்து பல பேரணிகள் நடத்துறதுக்காக பர்மிஷன்ஸ் கேட்டிருக்கோம், ஆர்ப்பாட்டங்கள் நடத்துறதுக்கு பர்மிஷன்ஸ் கேட்டிருக்கோம். வழக்கமாக காவல்துறை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எங்களால் அனுமதி கொடுக்க முடியாது, அனுமதி மறுக்கப்பட்டதுன்னு ஒரு ரிட்டர்னில் கொடுத்துருவாங்க. ஸோ இதெல்லாம் எப்போ நடக்கும் அப்படின்னா, அந்த ஈவெண்ட் நடக்கிறது ஒரு 2 நாள் 3 நாள் முன்னாடியே வந்து சொல்லிடுவாங்க. ஸோ அனுமதி கொடுக்குறோமா இல்லையா அப்படின்றது, அதை பொறுத்து அந்த ஈவெண்ட்டை நடத்தலாமா வேணாமா, இல்லை கோர்ட்டுக்கு போய் அந்த ஈவெண்ட்டுக்கு பர்மிஷன் வாங்கலாமான்ற வரைக்கும் இருக்குது. சட்டப்படி பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் கட்சியாக ஒரு இயக்கமாக அவங்களுக்கு எந்த ஒரு ஆர்ப்பாட்டமோ இல்லை போராட்டமோ இந்த மாதிரி பேரணியோ நடத்துறதுக்கு அனுமதி கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
அதில் வந்து சட்டத்துக்கு எதிராக, அதாவது சட்ட விதிமீறல்களை மீறுற மாதிரியோ இல்லை பொது சொத்துக்கு எதுவும் சேதாரம் ஆகாத மாதிரியோ நடக்கணும் அப்படின்னு சொல்லி சில நிபந்தனைகளோட அந்த விதிமீறல்கள்லாம் கொடுப்பாங்க. ஸோ இங்கே காவல்துறை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சின்ன இயக்கங்கள் கேட்கும்போது நாங்கள் நிராகரிக்கப்பட்டது அப்படின்னு கொடுத்துருவாங்க. பட் ஆனால் நாங்கள் நடத்துவோம், நடத்தி அதில் எந்த பிரச்சனையும் வரலை, அனுமதியை மீறி நடத்துறது அப்படின்றது எல்லாருமே நடத்துவாங்க.
அனுமதியை மீறி
எந்த ஒரு இதுக்குமே வந்து அனுமதி கொடுக்கப்பட்டது அப்படிதான் இன்றைக்கி வந்து அந்த அரை மணி நேரம் நாங்கள் வந்து பேரணி ஒரு 500 மீட்டர் பேரணியை நாங்கள் நடத்தி முடிச்சுக்கிறோம், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுன்னு சொல்லி சுதீஷ் அவர்கள் பேசி காவல்துறையினரோட பர்மிஷன், அதுக்கப்புறம் அங்கே வாய்மொழியில் கேட்டு அங்கே இருந்தவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து அதை வந்து நடத்தி முடிக்கப்பட்டிருக்கு.
இன்னைக்கு காலையில நடந்தது கூட அதுதான்.
ஸோ அதை செய்தியில் நம்ம பார்க்குறோம், அனுமதியை மீறி இந்த பேரணியை வந்து நடத்தியிருக்காங்க அப்படின்றத சொல்கிறத நம்ம பார்க்குறோம். இது வந்து வழக்கமாக இப்படி தான் நடக்கும், அனுமதி மறுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பேரணிலேயோ இல்லை வந்து நடத்தக்கூடிய அந்த ஒரு ஆர்ப்பாட்டத்திலேயோ போராட்டத்திலேயோ எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காத பட்சத்தில் இதில் எந்த ஒரு நடவடிக்கையும் இருக்காது. அதாவது அந்த நிகழ்ச்சி நடத்தக்கூடியவர்கள் கையை மீறி ஏதாவது அசம்பாவிதம் நடக்குது, பொது சொத்துக்கு ஏதாவது சேதம் விளைவிக்கிறாங்க, இல்லை வந்து அரசு சொத்துக்கு ஏதாவது சேதம் ஆகுது அப்படின்னா அந்த நேரத்தில் வந்து இந்த விழாவை நடத்தக்கூடிய அந்த முன்னிக்கிறாங்க இல்லையா, அவங்க மேலே வழக்குகள் பாயும். ஸோ அதை சட்ட ரீதியாக எல்லாரும் வந்து அணுகுவாங்க. பிரச்சனை இல்லைன்ற பட்சத்தில் அது எந்த ஒரு நடவடிக்கையும் இருக்காது. வழக்கம் போல் காவல்துறை வந்து அதுக்கு பர்மிஷன் கொடுப்பாங்க, பாதுகாப்பு கொடுப்பாங்க, எல்லாமே நடக்கும். அது வந்து உங்களுடைய சட்டத்துக்கு உட்பட்டு நீங்கள் நடக்கும் பட்சத்தில். ஸோ அதனால் இந்த பேரணி வந்து இது பெரிய இஷ்யூ ஆகாது அப்படின்றது தான் என்னுடைய பார்வை.
இப்போ விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் vijayakanth அவர்கள் கூட எந்த அளவுக்கு இணக்கமாக இருந்தாங்க அப்படிங்கிறது ஃபாலோ பண்ண எல்லாருக்குமே வந்து தெரியும். பட் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கக்கூடிய நிமிடம் வரைக்குமே வந்து தவெகவினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மட்டும்தான் குரு பூஜைக்கு வந்து வந்திருக்காரு, மரியாதையும் வந்து செலுத்திருக்காரு. விஜய் அவர்கள் வராம போனது அப்படிங்கிற விஷயத்த நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? என்ன
இல்லை, நம்ம வந்து இப்போ இன்னைக்கு வந்து மதியம் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் மேபி அவர் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது, வராமலும் போகலாம். ஏன்னா அவங்க வந்து நேரில் சுதீஷ் அவர்களும் அவருடைய மகனும் வந்து கேப்டனுடைய மகனும் நேரில் சந்தித்து இந்த அழைப்புதல் வந்து கொடுத்துருந்தாங்க, வர சொல்லி கேட்டிருந்தாங்க. இதை வந்து மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு அண்ணா அறிவாலயத்திலையும் கொடுத்தாங்க. ஸோ திமுக தரப்புலையும் யாரும் பெருசாக வந்த மாதிரி தெரியல.
சேகர் பாபு
சேகர் பாபு அமைச்சர் மட்டும்தான் வந்திருக்காரு. ஸோ அவங்களும் வந்து ஒரு ஃபார்மாலிட்டிக்கு வந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த சைட்லேருந்து இவங்களுடைய பொதுச் செயலாளர் ஆனந்தனா வந்திருக்காரு. ஸோ அவங்க சைட்லேருந்து மேபி ஷூட்டிங் வேலையாக இருக்கலாம், இல்லை அவுட் ஆஃப் ஸ்டேஷன் எங்கேயாவது இருக்கலாம். இல்லைன்னா இந்த அகெயின் இந்த கூட்டம் நம்ம அவருடைய டெத்துக்கு வந்தப்போ நம்ம பார்த்தோம். ஸோ அதிரி புதிரி ஆகி அதில் வந்து ஒரு கலையபுரம் ஆகி அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு முகம் சுழிக்கக்கூடிய ஒரு நிலையாக மாறிச்சு. அந்த மாதிரி இன்றைக்கி கூட்டம் நம்ம பார்த்தோன்னா தெரியும், கோயம்பேடு ஒரு பீக் ஏரியா. ஸோ அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய இன்னொரு க்ரௌடு சேர்ந்து அதில் வந்து இன்னமும் அந்த ஒரு விஷயம் வந்து மோசமான ஆகக்கூடாதுன்றதுக்காக வராமலும் இருந்திருக்கலாம். ஆனால் அவங்க இரண்டு பேருக்கும் உள்ள நெருக்கம் அப்படின்றது சினிமா துறையிலும் சரி வெளியவும் சரி நிறைய பேருக்கு தெரியும். அண்ணன் தம்பிகள் போல பல நேரங்களில் இருவருமே வந்து தோழமையாக தான் இருந்திருக்காங்க. ஸோ இது அரசியல் ரீதியாக அவர்களுக்கு லாப நோக்கத்தோடு வரணும் அப்படின்னு நினச்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்திருக்கலாம். பிரச்சனை ஆகும் பட்சத்தில் அது வந்து எல்லாருமே ஃபேஸ் பண்ணி ஆகணும். எல்லாருக்கும் ஒரு முகம் சுழிக்க வேண்டிய ஒரு தருணமாக இருக்கும். அதை தவிர்க்கிறதுக்கு வராமலும் இருக்கலாம். ஸோ இதில் வந்து இன்னைக்கு வந்தால் தான் அவருக்கு மரியாதை செலுத்துகிற மாதிரி அப்படின்றது கிடையாது. நிறைய பிரபலங்கள், நிறைய பேர் வந்து பெரிய மனிதர்கள்லாம் இந்த நாளை கழித்து இன்னொரு நாள் தனிப்பட்ட முறையில் போய் பார்க்குறது, மரியாதை
நினைவஞ்சலி முதலாம் ஆண்டுங்கிறது இன்னைக்கு தானே.
ஸோ இன்னைக்கு தான் செலுத்தணும் அப்படின்றது இல்லை இல்லையா? இன்னும் 2 நாள் கழிச்சு கூட தனிப்பட்ட முறையில் போய் செலுத்தலாம். ஏன்னா இன்னைக்கு அந்த இடத்துல வந்து விஜய் அவர்களும் வராரு அப்படின்ற போது இன்னும் ரசிகர் கூட்டமோ மக்கள் கூட்டமோ அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை தவிர்க்கிறதுக்காக தனியாக வர்றதுக்கான ஒரு சந்தர்ப்பமும் அமையலாம், அதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
இதுல இப்போ விஜய் அவர்கள் வந்து இந்த நினைவஞ்சலிக்கு வந்து வராம போறதுனால ஏதாவது வந்து அதாவது எப்படி சொல்றது, பெனிஃபிட்ஸ் இல்லாம ஏதாவது தப்பா இப்போ வந்து vijayakanth அவர்களுடைய இறப்புக்கு வந்து வடிவேலு அவர்கள் வராதது வந்து பெரிய லெவலுக்கு வந்து தவறா பேசப்பட்டுச்சு. அதே மாதிரி விஜய் அவர்கள் வராம போனதுனால அதுவுமே ஒரு விமர்சனத்துக்கு உண்டான ஒரு விஷயமா பேசப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
உண்மையிலேயே வந்து இந்த மாதிரி நிகழ்வுகளுக்கு வர்றது அப்புறம் வராமல் இருக்கிறது, இதை வச்சு வந்து அரசியல் ஆதாயம் கிடைக்குமா அப்படின்னு பேசக்கூடிய ஆட்கள் அதிகம். ஸோ இந்த மாதிரியான நிகழ்வுக்கு நேரடியாக வந்து இப்போது இறப்புக்கு வந்து நேரடியாக வந்து பார்த்தாரு. ஸோ அதனால் ஏதாவது ஆதாயம் ஏதாவது விஜய் அவர்களுக்கு கிடைச்சிருச்சா, இல்லை தமிழக வெற்றி கழகத்துக்கு கிடைச்சிருச்சா? ஸோ அந்த இடத்துல அவர் கொடியவோ இல்லை வந்து அவங்களுடைய கட்சி நபர்களையோ வந்து எந்த ஒரு கட்சி அடையாளமோ அரசியல் அடையாளமோ இல்லாமல் தான் வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து பார்த்துட்டு போனார். இன்றைக்கி வந்திருந்தாலும் அப்படி தான் வந்திருக்க போகிறார். ஸோ இதில் வந்து ஆதாயம் தேடுறதுனால வருவாங்க அப்படின்றதெல்லாம் வந்து ஏற்புடைய கருத்தாக இல்லை. ஸோ இன்னொன்று, வடிவேலு அவர்களுக்கும் vijayakanth அவர்களுக்கும் கேப்டனுக்கும் வந்து இருந்த முரண்பாடு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். நிறைய பேர் வந்து இந்த மாதிரி முரணோட சண்டையில் இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரியான துக்க நிகழ்வுகளில் வந்து பங்கெடுக்கணும் அப்படின்றது நம்மளுடைய தமிழர் மாண்பு. ஸோ நல்லதுக்கு போகலனாலும் கெட்டதுக்கு போகணும் அப்படின்றத சொல்லுவாங்க. அதன்படி தான் அன்றைக்கு சுச்சுவேஷனில் விஜய் அவர்கள் பார்த்ததும் வடிவேலு அவர்கள் அதையும் தாண்டி பார்க்க வராததுக்கு பல காரணங்கள் இருக்குது. அங்கே மேபி அவர் வந்திருந்தாருன்னா அங்கே இருந்த ரசிகர்களுடைய மனநிலையில் ஏன்னா வந்து அந்த அளவுக்கு விமர்சனம் செஞ்சிருந்தார். வடிவேலு அவர்கள் அரசியலை தாண்டி அவருடைய துறையை தாண்டி தனி மனித தாக்குதல் வந்து ரொம்ப மோசமான தாக்குதல்கள்லாம் பண்ணியிருந்தார் அன்றைய திமுக மேடையில் ஏறி. ஸோ அதனால் அவர் வந்தார்னா ரசிகர்களுடைய மனப்பான்மை எப்படி இருக்கும்? அந்த இடத்துல கேப்டன் இழந்த அந்த ரசிகர்கள் வேற ஒரு வன்முறையை வந்து கையில் எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை தவிர்க்கிறதுக்காக அவரும் வராமல் இருந்திருக்கலாம்.
ஸோ இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்கள் இந்த மாதிரியான நிகழ்வுகளாக இருந்தாலும் இப்போது தேர்தலுக்கு இன்னும் வந்து ஒரு 1.5 வருஷம் வந்து இருக்கு. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிரதான கட்சிகள் அப்படின்னா இரு கட்சிகள் தான். அந்த இரு கட்சிகளுமே வந்து கள ஆய்வு, அதுக்கப்புறம் வந்து இந்த கிராம சேவைகள் கூட்டம், இது எல்லாமே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பொதுவாக இப்போ கலைஞர் அவர்கள் இருந்த ஒரு காலகட்டத்திலையா இருந்தாலும் சரி, அம்மையார் இருந்த காலகட்டத்திலையா இருந்தாலும் சரி, தேர்தல் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி தான் ஆக்டிவே ஆவாங்க. இப்போ இந்த 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றது அப்படிங்கிறத எப்படி பார்க்கறது? இல்லை விஜயனுடைய வருகை வந்து ஏதாவது ஒரு காரணமா இருக்கா?
இப்போ வந்து பார்த்திங்கன்னா வழக்கமாக ஒரு ஆட்சி முடிஞ்சு இன்னொரு ஆட்சி வரும்பொழுது இந்த ஆன்டி இன்கம்பன்சி எப்போவுமே வந்து அந்த எதிர்கட்சிக்கு வந்து போய் சேரும். அது வந்து எதிர்கட்சி சிறப்பாக செயல்பட்டு எதிர்கட்சியினுடைய கூட்டணிகள் வந்து சிறப்பாக அமைஞ்சிருந்தது அப்படின்னா, உதாரணத்துக்கு 2021 தேர்தலில் 2020 வரைக்கும் 10 வருட அதிமுகவுடைய ஆன்டி இன்கம்பன்சி அப்படின்றது மிக பெருசாக இருந்தது. அதை வந்து தனியாக வந்து அறுவடை பண்ணணும்னு சொல்லி திமுக கூட்டணி முடிவு பண்ணி இறங்குனாங்க. அந்த இடத்துல பொது எதிரியும் வந்து கிடையாது. பாஜகவும் பார்த்திங்கன்னா அதிமுகவோட சேர்ந்துட்டதுனால திமுகவுக்கும் இன்னும் பலம் கூடிருச்சு. ஸோ அந்த இடத்துல இவங்களுக்கு அந்த 6 மாதம் அந்த ஒரு வருஷம் டைம் வந்து ரொம்ப அதிகம். கடைசி 2-3 மாதத்தில் அலையன்ஸை ஃபிக்ஸ் பண்ணிட்டு கூட இவங்களால தேர்தலை சந்திக்க முடியும். ஆனால் இப்போது இந்த 2 பேர் மேலேயும் இருக்கக்கூடிய அதிருப்தி, பாஜக தனியாக இருக்கக்கூடிய ஒரு சம்பவம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் அப்படின்றவர் தனியாக வந்து மாசா வந்து இன்றைக்கி வந்து வந்திருக்காரு. அவர் தனியாக நிற்பார் அப்படின்றத தாண்டி அவர் கூட்டணி அலையன்ஸ் அமைக்கிறதுக்கு தயாராக இருக்கார். அவருடைய கிரவுண்டை ஓப்பனாக வச்சிருக்காரு. ஸோ அலையன்ஸ்க்கு நம்ம கிட்ட இருந்தோம் எதிரணியில இருந்தோ அவரோட போய் சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை ஈடுகட்டுறதுக்கு இன்னிலிருந்தே நம்ம வந்து உழைக்கிறதுக்கு நம்மளுக்கு நேரம் குறைவு அப்படின்றத 2 கட்சியுமே வந்து உணர்ந்திருக்காங்க. ஸோ வழக்கமாக திமுக என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி இல்லை 4 மாதத்துக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய பூத் ஏஜென்ட்ஸ்லாம் கூப்பிட்டு பேசுவாங்க. 2 வருஷத்துக்கு முன்னாடியே பேசியிருக்காரு. 2024 தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த வருஷம் வந்து ஸ்டாலின் அவர்கள் கூப்பிட்டு பேசுறாரு, செயற்குழுவில் பேசுகிறாரு. நம்ம 200 வின் பண்ணோம் அப்படின்றத தொடர்ந்து எல்லா மேடைகள்லையும் முதல்வரும் துணை முதல்வரும் பேசிக்கிட்டு இருக்காரு.
எப்படி பிரதர் இப்போ பேச்சுவார்த்தைகள் படி பார்க்குறோன்னா கன்ஃபர்மேஷன் ஆகலை. பேச்சுவார்த்தை எப்படி பார்த்தோம் அப்படின்னா விசிகா வந்து 25 சீட்ஸ் வந்து கேட்போம் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. அவங்க 25 கேட்டாலும் காங்கிரஸ் வந்து அதுக்கும் அதிகமாக தான் கேட்பாங்க. ஸோ இவங்க எல்லாத்துக்குமே கொடுத்ததுக்கப்புறம் எப்படி 200 ஆஃப் 200 எப்படி வாங்குறது சாத்தியம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லை?
நீங்கள் நல்லா நோட் பண்ணீங்கன்னா விசிகாவுக்கு முன்னாடியே இந்த ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு அப்படின்றத செல்வ பெருந்தகை பேசினார்.
ஆமாம்,
அவர் வந்து பதவியேற்ற உடனே ஒரே ஒரு அவங்களுடைய கட்சி கூட்டத்தில் பேசினார். அதற்கு அவர்கள் கட்சியிலிருந்தே வந்து எதிர்ப்பு குரல் அன்றைக்கே எழுந்தது.
கார்த்திக் சிதம்பரம்
அதற்கு அப்புறம் வந்து அவங்க அதை அப்படியே ஆஃப் பண்ணிட்டாங்க. ஆனால் கூட்டணி தொடருது, நாங்கள் வந்து அவங்களோட தான் இருக்கோம் அப்படின்றத தொடர்ந்து பேசினாங்க. அதன் தொடர்ச்சியாக தான் விசிகாவிலேருந்தும் தொடர்ந்தது. ஆனால் என்னதான் விசிகா இன்றைக்கு பேச ஆரம்பிச்சிருந்தாலும் ரொம்ப வருஷமாக அவங்க கேட்கறது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு வேணும் அப்படின்றத அவங்க வந்து பிரதானமாக வச்சுருக்காங்க. ஸோ ஆமாம், இல்லை பொது தொகுதின்னும் பொழுது அவர் திருமாவளவன் இப்போ கூட ரீசெண்டாக பேட்டியில் வந்து தெளிவுபடுத்தியிருந்தார்.
பொது தொகுதி கிடைக்கிறதே இவங்க கஷ்டமா இருக்கே.
என்ன சொன்னார் அப்படின்னா, பொது தொகுதி நம்ம வந்து வீம்புக்கு கேட்டு இன்னைக்கு வந்து அதை தோற்று எதிரணிக்கு வந்து அந்த வெற்றியை கொடுக்கறதுக்கு பதிலாக நம்ம வந்து இன்னைக்கு இருக்கிற சூழலுக்கு நம்ம வந்து மாறி போகிறது அப்படின்றது உசிதமாக இருக்கும் அப்படின்றத அவர் சொன்னார். அவர் சொல்கிறதுல ஒன்று நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இங்கே இன்னும் சூழல் மாறலை. பொது தொகுதியிலையும் ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து நின்று அங்கே ஆட்சி அதிகாரத்தில் வர முடியும் அப்படின்ற நிலை மாறலை. இன்னைக்கு சமூக நீதி பேசக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சியாக இருந்தாலும் சரி, இதுக்கு முன்னாடி இந்த அதிமுகவாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய அந்த சமூக நீதி அந்த கோட்பாடும் அவங்களுடைய செயல்பாடுகளும் போதாண்மை அப்படின்றது இருக்குது அப்படின்றத தெளிவுபடுத்துறாரு. ஸோ அந்த போதாண்மையை போக்குறதுக்கு தான் இன்னைக்கு வந்து விஜய் அவர்கள் எந்த ஒரு சமரசமும் இல்லாமல் இன்னைக்கு வந்து ஆட்சி நான் கொடுப்பேன், எல்லாருக்குமான அதிகாரத்தை நான் கொடுப்பேன் அப்படின்றத பகிரங்கமாக சொல்கிறாரு. ஸோ இந்த இடத்துல கூட்டணியில் 25 சீட்டுகள் வந்து இன்னைக்கு வன்னியரசு பேசுகிறாரு. ஸோ அதை வந்து திருமாவளவன் என்ன சொல்கிறாருன்னா அவருடைய தனிப்பட்ட கருத்துன்னு சொல்கிறாரு. இதே தான் ஆதவர்ஜன் கேட்கும்போது அவருடைய தனிப்பட்ட கருத்துன்னு சொன்னார். அன்றைக்கு பொங்கி எழுந்த வன்னியரசு அவர்கள் தான் இன்னைக்கு வந்து அவரே அதே கருத்தை வைக்கிறார் மறுபடியும். ஸோ இந்த 25 சீட் அப்படின்றது அவங்க மேக்சிமமாக சொல்கிறாங்க. 25ல் ஆரம்பித்தாதான் நம்மளுக்கு 10வது கிடைக்கும் அப்படின்றது அவங்களுடைய உள் நிலைப்பாடு. ஆனால் இன்னைக்கு 25 இவங்க கேட்கும் போது காங்கிரஸ் என்ன நினைக்கும் அப்படின்னா, நம்ம ஒரு காலத்தில் தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி, நம்ம ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னு பேசினவங்க இப்போ காங்கிரஸ் அவர்கள், அதற்கான வேலையை தான் நம்ம பார்க்கணும். அதனால வந்து நம்ம இந்த கூட்டணியில் பெருவாரியான சீட்டை வாங்கணும், இரண்டாவது பெரிய கட்சியாக இந்த கூட்டணியில் நம்ம இருக்கணும் அப்படின்றதுல தான் காங்கிரஸ் முனைப்பு காட்டும். சிபிஐ சிபிஎம் ஆல்ரெடி வந்து அவங்களுடைய பிரச்சனைகள் நிறைய இருக்குது. தொழிலாளர்களுக்கான நீதி வந்து இந்த ஆட்சியில் கிடைக்கல, நிறைய இடங்களில் போராட்டம் பண்ணுறோம் அப்படின்னு பண்ணிகிட்டு இருக்கிறதுனால அவங்களும் வந்து இந்த சீட்டு விஷயங்களில் அவங்களுடைய பார்கெனிங்கை வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவங்க அந்தளவுக்கு இறங்கி போயிட்டு எனக்கு இவ்வளோ இருந்தால் தான் கொடுத்தா தான் இருப்பேன் அப்படின்ற ஒரு நிலைமையில இருக்க மாட்டாங்கன்னு நான் நம்புகிறேன். அதை தாண்டி முஸ்லீம் லீக் கட்சி இருக்குது, அதை தாண்டி நம்ம மனிதநேய மக்கள் கட்சி இருக்காங்க, தேமுதிக, இவங்க மதிமுக இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருக்குமே இந்த சீட் ஷேரிங் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 80லேருந்து 90 சீட்டுகள் வரைக்கும் கூட்டணிகளுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருப்பாங்க. ஸோ இதில் எப்படி வந்து 200 நம்ம வின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, உதயசூரியன் சின்னத்திலே போட்டியிட வைக்கிறதுக்கான ஒரு அடிகோடும் இதில் இருக்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஸோ நீங்கள் வந்து கூட்டணிக்கு நான் சீட்டு கொடுக்குறேன், உங்கள் ஆட்களுக்கு நான் சீட்டு கொடுக்குறேன், ஆனால் உதயசூரியன் சின்னத்தில் தான் நிற்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த பிரச்சனை வந்து வலுக்க ஆரம்பிக்கும். ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலில் மதிமுக வைகோ அவர்களுடைய பையன் வந்து அவரும் பிரச்சனையை வந்து மேடையிலேயே நேரு அவர்களை வச்சுக்கிட்டே பேசின விஷயங்கள் நம்ம பார்த்தோம். ஆனால் தீப்பெட்டி சின்னத்தில் தான் நாங்கள் நிற்க போகிறோம்னு சொல்லி அதில் நின்று வென்றும் காட்டிட்டாங்க. ஸோ இப்போ நாங்கள் தனி சின்னத்தில் தான் நிற்கணும் அப்படின்றதையும் கேட்க போகிறாங்க. ஸோ இந்த இடத்துல அவங்களுடைய சின்னம் வந்து பிரதானமாக இருக்க போகுது. ஸோ இதில் தான் அவங்க வந்து 200 குறிப்பிட்ட மாதிரி நான் யோசிக்கிறேன்.
ஓகே, இந்த கல ஆய்வை 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே ஆரம்பிக்கிறது விஜயனுடைய வருகை, அந்த விஷயமா?
கண்டிப்பாக அது இருக்குது. அதுவும் ஒரு கொடிட்டு காட்ட வேண்டிய ஒரு விஷயம்தான். ஏன்னா இவங்க ஆட்சி அமைக்கும் போது இவங்களுக்கு இருந்த ஒரு இமேஜ் இப்போது கடந்து வந்த இந்த 3 வருடங்களை வந்து அந்த இமேஜ் அப்படின்றது ரொம்ப டேமேஜாக இருக்குது. ஸோ இவங்க திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதி 2021 சொல்கிறதுக்கு பதிலாக திமுகவின் பொய் வாக்குறுதி 2021ன்னு சொன்னால் வந்து பொருத்தமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா வந்து ஒட்டுமொத்தமாக அந்த வாக்குறுதி அப்படின்றத இப்போ ரீசெண்டாக எப்போது பேசி பார்த்துருக்கீங்களா? நாங்கள் வந்து இவ்வளவு வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் எங்கேயாவது பேசியிருக்காரா?
இல்லை, பொதுவாகவே எல்லா நேரத்துலையுமே பேச மாட்டாங்க. தேர்தல் பிரச்சார நேரங்கள்ல
பிரச்சார நேரங்களில் பேசுவாங்க. 2024 தேர்தல் முடிஞ்சுது, அந்த தேர்தல்லையுமே தேர்தல் வாக்குறுதிகளை நாங்கள் இவ்வளோ பர்சன்ட் நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு எங்கேயாவது பேசி பார்த்துருக்கீங்களா? இப்போ ரீசெண்டாக கூட எதுவும் பேசுகிறதே இல்லை. அவங்களோட டிபேட்ஸ்லையும் யாரும் வந்து பெருசாக அந்த வாக்குறுதிகளை பற்றி வாயை திறக்க மாட்டாங்க. ஏன்னா 90% நாங்கள் முடிச்சிட்டோம் அப்படின்லாம் வந்து 2024க்கு முன்னாடி பேசுனது தான் அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆச்சு. ஏன்னா அந்த வாக்குறுதிகளில் நிறைவேற்றவே முடியாத வாக்குறுதிகளே கிட்டத்தட்ட 50க்கு மேலே இருக்குது. ஸோ அப்போ இவங்க 90% சொல்கிறது வந்து அங்கேயே 10% காலி. இன்னும் இவங்க நிறைவேற்றாத வாக்குறுதிகளும் இருக்குது, இவங்க சொன்னதை நிறைவேற்றாத வாக்குறுதிகளும் இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து அது திமுக தேர்தல் வாக்குறுதின்னு சொல்றதுல பொய் தேர்தல் வாக்குறுதின்னு வேணால் சொல்லலாம். அதுதான் பொருத்தமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாமல் ஆன்டி இன்கம்பன்சியில் சிக்கி சின்னாபனம் ஆகிக்கிட்டு இருக்க இந்த திமுக இன்னைக்கு வரப்போகிற தேர்தலில் விஜய் அவர்களுடைய வருகை அப்படின்றது ஒரு மிகப்பெரிய எழுச்சியாக இருக்குன்றதை நம்புகிறாங்க. ஏன்னா அண்ணா காலத்தில் தொடங்கி இன்னைக்கு என்னதான் சினிமாவிலேருந்து வரவங்க ஆட்சியை பிடிக்க முடியுமா அப்படின்னு விமர்சனம் பண்ணாலும் இது வரைக்கும் ஆண்டவர்கள் எல்லாருமே சினிமா பின்புலத்தோடு வந்தவங்க தான். அதில் வந்து கதை வசனம் எழுதுனவங்களா இருப்பாங்க, இயக்குநர்களாக இருப்பாங்க, நடிகர்களாக இருப்பாங்க, ஸோ நடிகைகளாக இருந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருந்தவங்க தான் வந்திருக்காங்க. ஏன்னா தமிழ்நாட்டு மக்களுடைய கலாச்சாரம் அப்படின்றதுல இந்த ஒரு நாடகம், இந்த கலை அப்படின்றது வந்து ரொம்ப ஒன்றிய ஒரு விஷயம். திரையில் ஒருத்தனை வந்து ஹீரோவாக பார்க்குறவங்க தரையிலையும் அவங்கள ஹீரோவாக தான் பார்க்குறாங்க. ஸோ திரையில் ஒரு காமெடின்னு பார்க்குறவங்கள தரையிலையும் காமெடின்னு தான் பார்க்குறாங்க. ஸோ அப்படி அங்கே தலைவனாக பார்த்த ஒருத்தரை இங்கே வந்து அரசியலையும் தலைவனாக பார்க்கறதுக்கு மக்கள் வந்து தயாராக தான் இருக்காங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் திமுகவுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அண்ணாவே கண்ணதாசன் அவர்களையும் பயன்படுத்தியிருக்காங்க, எம்ஜிஆர் அவர்களையும் பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ அன்றைக்கு திரை பிரபலங்கள் போராட்டங்களுக்கு வரக்கூடாதுன்னு தான் சொன்னாங்களே தவிர அவங்களுக்கு தேர்தல் பிரச்சாரங்களுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லலை. ஸோ அது எல்லாத்தையுமே பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ திரை அப்படின்ற ஒரு பிரபலம் இன்னைக்கு வந்து அரசியலில் வராங்க அப்படின்னும் போது, அதுவும் உச்சபட்சத்தில் இருக்கும்போது வராங்கன்னும் போது அது ஒரு கண்டிப்பான ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக திமுக பார்க்குது.
ஓகே, இந்த ஒரு விஷயம் இப்படி இருந்தாலும் சமீபத்தில் அந்த anna university விவகாரம் வந்து எந்த அளவுக்கு பூதாகரமாக வெடிச்சது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நீதிமன்றம் கூட தற்பொழுது வந்து ஊடகங்களுக்கு நன்றி சொல்லியிருக்காங்க, இந்த ஒரு விஷயத்தை இந்த அளவுக்கு போர்ட்ரேட் பண்ணதுக்கு நன்றி அப்படின்ட்டு. இதில் விஜய் அவர்களுடைய பங்களிப்பு ஒரு ட்வீட்டோட முடிஞ்சிருச்சு. ஒரு அரசியல் கட்சியில் வளர்ந்து வரும் அரசியல் தலைவராக விஜய் அவர்கள் இருக்கும்போது, வளர்ந்து வரும் கட்சியாக டிவிகே இருக்கும்போது இது மட்டும் போதுமானதா?
இப்போது இந்த ஒரு விஷயம் வந்து நம்ம முத முறை பார்க்கறதில்ல.
ம்,
இந்த பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாகக்கூடிய மாணவிகள், குழந்தைகள், பெண்கள், இந்த ஒரு விஷயம் வந்து நம்ம முதல் தடவை தமிழ்நாட்டில் பார்க்கல, இந்தியாவில் பார்க்கல. ஸோ ஆனால் ஒவ்வொரு முறையும் நம்ம ஹேஷ்டேக்கு பின்னாடி பேரை மாற்றிட்டு ஜஸ்டிஸ் ஃபார்னு போய்கிட்டு இருக்கோம். ஸோ அதுவே வந்து ஒரு தவறான ஒரு கலாச்சாரமாக பார்க்கப்படுது. அதில் மட்டும் இல்லாமல் இந்த ஒரு இஷ்யூ எடுத்த உடனே உணர்ச்சி வசப்பட்டு, உடனே உணர்ச்சி வசப்பட்டு பொங்கி இன்னைக்கு வந்து சவுக்குலலாம் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டார் இல்லையா? ஸோ அந்த மாதிரி உணர்ச்சி வசப்பட்டு பொங்கி அண்ணாமலை அவர்கள், நீங்கள் பாஜக மாநில தலைவர், அவர் வந்து எனக்கு தெரிஞ்ச அவர் ப்ரெஸ் மீட்டில் பேசின பல விஷயங்களை வந்து நான் ஏற்றுக்கிறேன்.
பேர் சொல்லிடலாமே ஏன்? ம்,
தனிப்பட்ட முறையில் நான் ஏற்றுக்கக்கூடிய ஒரு கருத்து தான். அதை வந்து பேசி நான் இன்னைக்கு நான் சவுக்கில் அடிச்சுக்கிறேன், நான் வந்து யாத்திரை போக போகிறேன், செருப்பு கழட்டி விட்டுருவேன் தான். இதில் வந்து உணர்ச்சி வசப்பட்டு பேசி இந்த பிரச்சனைகளை வந்து அரசியலாக வந்து திரிக்கிற ஒரு விஷயம் இருக்கு
இல்லை, உணர்ச்சி வேஷமா என்ன பிரச்சனை இல்லையா, அதை செயல்லையுமே காட்டியிருக்காரு.
இல்லை அதில் வந்து செயலில் காட்டியிருக்காரு பிரதர். இப்போ அவர் 6 சவுக்கடி அடிச்சுக்கிட்டாரு, அதனால என்ன பயன்?
செப்பல் போடல,
செப்பல் போடல, அதனால என்ன பயன்? யாருக்கு என்ன பயன் சொல்லுங்க? அது ஒரு அரசியல் ஸ்டண்ட் பிரதர், அவ்வளவுதான். இதுல வந்து நம்ம வந்து பெருசா அதில் ஒன்றும் அவர் பேசின கருத்துக்கள் நான் ஒத்துக்கிறேன், உண்மைதான். மனம், அதாவது மனம் மனம் ஒன்றும் பண்ண முடியாத ஒரு ஒரு விரக்தியில இருக்காரு.
ஒண்ணுமே பண்ண முடியல.
கண்டிப்பா நம்ம எல்லாருமே அந்த விரக்திக்கு போக வேண்டியதுதான். ஒரு ஆணா இந்த சமூகத்துல நான் பிறந்து நான் வெட்கப்படுறேன், ஏன் சார்ந்த ஒரு ஒரு சமூகத்தில் நான் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் இந்த மாதிரி ஒரு கொடுமை நடக்குது அப்படின்னும் போது என்னால் எதுவும் பண்ண முடியல. ஒரு அரசியல் தலைவராக, ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவராக இருக்க என்னால் ஒன்றும் பண்ண முடியல, நான் ஏன் அரசியல் இருக்கணும்னு நான் யோசிக்கிறது வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். மனதார அவர் சொல்றதை நான் ஏற்றுக்கிறேன். இதுக்காக நான் சவுக்கில் அடிச்சுட்டா இதில் தீந்துரும், 48 நாள் நான் விரதம் இருக்க போகிறேன், நான் வந்து பாத யாத்திரை போக போகிறேன், இல்லைனா இதை வந்து முருகன் கிட்ட நான் முறையிட போகிறேன் அப்படின்றதுல வந்து எந்த ஒரு லாஜிக்கலாக எதுவும் வந்து புரியல. இது ஒரு அரசியல் படுத்துறதுக்காக அவர் செஞ்ச ஒரு நிலைப்பாடு.
ஸோ பாஜகவை ட்ரெண்டிங்கில் வச்சிருக்கணுன்றதுக்காக அவர் செய்கிறதா தான் நான் பார்க்குறேன். ஸோ இதை தாண்டி விஜய் அவர்கள் இதில் ஏன் பேசலை, இதில் வந்து இன்னும் டீப்பாக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா இதில் வந்து இன்னும் டீப்பாக அனலைஸ் பண்ணுறாங்கன்னு தான் எனக்கு கிடைத்த தகவல். ஸோ அவங்க வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயம் எடுத்து இந்த ஒரு விஷயம் இதுக்கு என்ன தீர்வுன்னு பார்க்காம இந்த மாதிரியான இஷ்யூஸ் வராமல் இருக்கிறதுக்கு என்ன தீர்வுன்றதை அவங்க ஒர்க் பண்ணுறாங்கன்றதை நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதற்கு வேலையை தான் நான் பார்ப்பாங்க. இதற்கு அவர் பேசாமலே இருந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இதற்கு சாலையில் இறங்கி போராடியும் இன்றைக்கி வந்து எந்த பிரயோஜனமும் இல்லை.
இல்லை,
ஏன்னா வந்து நடவடிக்கை எடுத்துட்டாங்க. நீங்கள் வந்து என்னதான் திமுக அரசு மேலே இதில் பல குற்றங்கள் இருக்குது அவங்க மேலேயும், ஆனால் ஒரு குற்றவாளியை கைது பண்ணியிருக்காங்க, அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறாங்க, விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து ரொம்ப வேகமாக இது வந்து நீதிமன்றம் வரைக்கும் வந்திருக்கு. இந்த நீதிமன்றம் பாராட்டக்கூடிய அளவுக்கு ஊடகங்களுக்கு வந்து இந்த இடத்துல ஒரு முக்கிய பங்கு இருக்குது. உண்மையிலேயே நிறைய விஷயங்கள்ல இந்த ஆட்சியை காப்பாற்றுறதுக்கு திமுகவை பேக் பண்ணுறதுக்கு ஊடகங்கள் செயல்பட்டாலும் இந்த ஒரு விஷயத்தில் உண்மையிலேயே வந்து நிறைய செய்திகளை போட்டு அது ஒரு பிரேக்கிங் நியூஸ் ஆக்கி உடனுக்குடன் தகவல்களை வெளியிட்டு, முக்கியமாக அந்த எஃப்ஐஆர் எப்படி லீக் பண்ணாங்கன்ற ஒரு கேள்வி. இந்த எஃப்ஐஆர் வந்து அது வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப மோசமான ஒரு விஷயமா இருக்குது இந்த எஃப்ஐஆர். ஸோ இன்றைக்கி வந்து வெளியே வந்ததுனால இந்த சம்பவம் வந்து நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியுது. நம்ம எல்லாரும் வந்து அந்த உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறோம். இதில் என்னன்னா சில திமுகவுடைய செய்தி தொடர்பாளர், முக்கிய செய்தி தொடர்பாளர் ஒருத்தர் பேசுகிறாரு. எந்த மாதிரி பேசுகிறாரு அப்படின்னா, இந்த சம்பவம் நடந்திருக்குங்க, நடந்திருக்கக்கூடாது, இதை வந்து கண்டிப்பாக திமுக அரசு அட்ரஸ் பண்ணியிருக்கு, அரெஸ்ட் பண்ணியிருக்கோம், தண்டனை வாங்கி கொடுப்போம், இது நடக்காமல் இருக்குது ஏதாவது நடவடிக்கை, இதை தான் பேசணும். பாஜக ஆட்சியில் பில்கிஸ் பானு வழக்கு தெரியுமா, நிர்பயா வழக்கு தெரியுமா?
ஆமா,
இதை வந்து ஏன் அதோட கனெக்ட் பண்ணுறாங்கன்னு எனக்கு புரியல. இதே வந்து எதிர்கட்சிகள் அரசியல் செய்யும்போது எல்லாத்தையும் ஒரே வழக்கு மாதிரி வந்து இங்கே கம்பேர் பண்ணி பேசுறது அப்படின்றது எந்த விதத்தில் நியாயம்னு எனக்கு புரியல.
எல்லாமே பாலியல் வழக்கு தான் அப்படின்ட்டு சொல்லிட்டு கம்பேர் பண்றாங்க.
இவங்க வந்து அதாவது எல்லாத்தையுமே நியூட்ரலைஸ் பண்ணுறாங்க. ஆட்சியில் இருக்கும்போது இவங்க ஆட்சியில் இருக்கும்போது நடந்தால் அதை வந்து நியூட்ரலைஸ் பண்ண பார்ப்பாங்க. எதிர்கட்சியாக இருக்கும்போது நடக்கிற விஷயங்களுக்கு வந்து பெருசாக போராட்டங்கள் வெடிச்சு அதை வந்து வேற லெவலில் வந்து இங்கே இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு ட்ரெண்டு பண்ணுற விஷயத்தை வந்து திமுக செய்யும். எதிர்கட்சிகள் இன்னைக்கு ஏதாவது பேசினாங்க அப்படின்னா அரசியல் பண்ணுறதுக்கு பேசுகிறாங்க. இது அதிமுக ஆட்சியில் நடக்கலையா? இதே ஞானசேகரனுக்கு அவர் வந்து 2019 இந்த வழக்கில் சம்மந்தப்பட்டார்னு கமிஷனர் உட்காந்து பேசுறாரு, அருண் அப்படின்றவர் பேசுறாரு. 2014 வழக்கு இருக்கு, 2019 வழக்கு, ஏன் இந்த வருஷத்தை குறிப்பிடணும்? ஏன்னா அது அதிமுக ஆட்சின்னு குறிப்பிடணுமா? இதெல்லாம் கேவலமா இல்லை? இப்படியெல்லாம் பேசுறதுக்கு அவங்களெல்லாம் வந்து அதிகாரிகளாவோ அமைச்சர்களாவோ உட்கார வச்சிருக்கோம். ஸோ இதில் வந்து சம்மந்தமே இல்லாமல் பேசி இதை அரசியலாக ஆதாயம் தேடுறதுக்கு தான் எல்லாருமே பார்க்குறாங்க. பட் இதில் வந்து பிரச்சனைகளை இதற்கப்புறம் இது நடக்காமல் இருக்கிறதுக்கு உளவியல் ரீதியாக என்ன பிரச்சனைன்றதை பார்க்கணும். மொதல் விஷயம் நான் பார்க்குறது, திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், பாமகவாக இருக்கட்டும், விசிகாவாக இருக்கட்டும், நான் இந்த கட்சிக்காரன், எந்த ஸ்டேஷனுக்கு போனாலும் என் மேலே ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு திமிரு இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து அடிப்படையில் ஒரு மோசமான ஒரு மனப்பான்மை. இது எல்லா கட்சிகளும் ஊக்குவிக்குது. ஏன் ஊக்குவிக்குதுன்னா அவனால் நமக்கு வந்து ஆதாயம்.
இப்ப நீங்க சொன்னீங்கல்ல கட்சியினுடைய பெயர், அது வந்து அந்த கட்சி ஆட்களுக்கு மட்டும்தான் அப்படி இருக்கு.
எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் நான் சொல்கிறேன். இன்றைக்கி வந்து நான் பாஜக சொல்கிறேன், அதிமுக, திமுக, பாமக, விசிக, எல்லா கட்சிகளுமே நான் இந்த கட்சிக்காரன், என்னை இந்த ஸ்டேஷனில் நான் போய் சொன்னேன் அப்படின்னா என் மேலே எந்த ஆக்ஷனும் எடுக்க மாட்டோன்னு சொல்லக்கூடிய ஒரு மனப்பான்மை இருக்குது தெரியுங்களா? இது வந்து மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு மனப்பான்மை. இந்த மனப்பான்மை தான் எல்லா தவறுக்குமா அடிப்படையாக நான் பார்க்குறேன். நீ என்ன என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க போறியா? நான் வந்து இப்போது இந்த ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் நம்பர் நான் எடுத்து தரேன் பேசுகிறேன் அப்படின்னு நம்பர் எடுத்து காட்டுவான். உங்களுக்கு பயம் வருமா வராதா?
இந்த ஒரு திமிர்த்தனம் அவனுக்கு வந்து எவ்வளோ ஒரு மனசில் வந்து ஊறி போயிருக்கு. இதை கொடுக்குறது யாருன்னா அந்த கட்சி. என் கட்சி பேரை சொல்லி, என் பேரை சொல்லி யாராவது ஸ்டேஷனில் வந்து தவறாக நடந்துக்கிறாங்க, அவங்களுடைய தவறை வந்து இங்கே சரி பண்ண பார்க்குறாங்க அப்படின்னா அவங்க மேலே நடவடிக்கை எடுன்னு இந்த ஆட்சியாளர்களும் அந்த கட்சிக்காரங்களும் சொன்னாங்கன்னா எவனாவது பேசுவானா? இதை சொல்கிறதுக்கு தைரியம் ஏதாவது கட்சிக்கு இருக்கா? இதே சமீபத்தில் இந்த பீச்சில் ஒரு ஜோடி, ஒரு ஒரு வயது நடுத்தர வயதுடைய ஒரு ஜோடி காரில் வந்து போதையில் இருந்தாங்க. அவங்கள வந்து போலீஸ்க்கு கேட்கும்போது எனக்கு உதயநிதி தெரியும், உதயநிதிட்டு பேசுறியான்னு சொல்லி பேசி அது பெரிய பிரச்சனையாச்சு. இது வந்து ஒரு பெரிய இஷ்யூ ஆனதுக்கப்புறம் தான் அவனுக்கு யாருன்னே தெரியாது உதயநிதியை, உதயநிதிக்கு யாருன்னே இவனுக்கு தெரியாதுன்றது தெரிய வந்தது. இந்த மாதிரி எல்லாரையும் எவ்வளோ பேர் கேட்க முடியும்? ஒரு எஸ்ஐயை மிரட்டுறான் சார் ஸ்டேஷனில் நின்றுட்டு, நான் வட்டச் செயலாளரும் மிரட்டுறான், அந்த எஸ்ஐ எப்படி ஆக்ஷன் எடுப்பாங்க? இதே இப்போ இந்த விஷயம் பேசுகிறோம். அரக்கோணத்தில் ஒரு இன்னைக்கு கல்லூரி மாணவிக்கு ஒருத்தர் நடந்து நம்ம பேசுகிறோம். அரக்கோணத்தில் 6 வயது சிறுமி, அந்த சிறுமிக்கு என்ன தெரியும்? போன மாதம் அந்த 6 வயது சிறுமி, பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு சிறுமி, அந்த பகுதியை சேர்ந்த தேவேந்திரன் ஒருத்தன் அந்த குழந்தைய தூக்கிட்டு போய் கதற கதற கற்பழிச்சிருக்கான். ரத்தம் சொட்ட சொட்ட அந்த பொண்ணு அழுதுகிட்டே வீட்டுக்கு ஓடி போய் அந்த குழந்தையோடைய சக தோழர்கள் தோழிகள் போயிட்டு அவங்க வீட்டில் சொல்லி அதுக்கப்புறம் அது ஸ்டேஷன் வரைக்கும் போயிருக்கு. இந்த இஷ்யூ தெரிஞ்ச அந்த பஞ்சாயத்து, நான் சொல்றது ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் பக்கத்தில் இப்போ இஷ்யூ போயிட்டு இருக்கு. ஜூனியர் விகடனில் அது மிகப்பெரிய ஆர்டிக்கலாக அது வந்துகிட்டு இருக்கு. இந்த சம்பவத்தில் அந்த ஊர் பஞ்சாயத்து தலைவர், அந்த ஊர் பெரியவங்களாம் சேர்ந்து அந்த தேவேந்திரன் அந்த நபருக்காக போயிட்டு பேசுகிறாங்க, பஞ்சாயத்து பேசுகிறாங்க ஸ்டேஷனில். என்னென்னு பேசுகிறாங்கன்னா, இது வெளியே தெரிஞ்சால் ஊர் பேர் கெட்டு போயிடுமா? அந்த இடத்துல ஒரு விடுதலை சிறுத்தைகளோட கட்சியுடைய நிர்வாகி இல்லையா? ஒரு திமுக நிர்வாகி இல்லையா? இது பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட அநீதின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நியாயம் புகட்டணும் இல்லையா? ஊர் பேர் கெட்டு போயிருந்ததுக்காக அவனை காப்பாற்ற பார்க்குறீங்க. அதுலேயும் இந்த பட்டியலில் பெண்ணுக்கு இப்படி நடந்திருக்கு அப்படின்றது பெரிய இஷ்யூ ஆகுன்றதுனால அதை அமக்க போகிறாங்க. ஸ்டேஷனில் என்ன பண்ணணும் நியாயமா? இதே அரக்கோணம் ஸ்டேஷனில் ஒரு பெண் அதிகாரி அந்த அந்த குழந்தையுடைய அம்மாவை மிரட்டுறாங்க. உனக்கு எதுக்கு இந்த வேலை, கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிட்டு போன்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. இந்த இஷ்யூ வெளியே வந்து அதுக்கப்புறம் அந்த ரிப்போர்ட்டர் வந்து அதை ரிப்போர்ட் பண்ணதுக்கப்புறம் இது செய்தியானதுக்கப்புறம் டிஜிபி வரைக்கும் வந்து இது பிரச்சனை போகும் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த ஊருடைய அந்த உயர் அதிகாரி ஒருத்தர் அவர் கூப்பிட்டு மிரட்டுறாரு. யாரை மிரட்டுறா? அந்த பெண்ணுடைய தாயாரை மிரட்டுறாரு. இந்த நியூஸ் போட்ட பத்திரிகையாளரை மிரட்டுறாரு. இந்த இஷ்யூ இப்போ வெளியே வந்திருக்கு. அந்த பெண் அதிகாரி மேலே நடவடிக்கை எடுத்திருக்காங்க. ஸோ இது இந்த தைரியம் எப்படி வருதுன்னு சொல்லுங்களேன் அந்த அதிகாரிகளுக்கு. அந்த பெண்ணும் அந்த ஒரு அதிகாரியும் ஒரு பெண் தானே, அவங்க வீட்டில் ஒரு குழந்தை இருக்கும்ல, அந்த குழந்தைக்கு இந்த மாதிரி ஆனால் இந்த மாதிரி பஞ்சாயத்து பண்ணுவாங்களா? யாரோ ஒரு ஊர் தலைவருக்கு ஆதரவாக போகணும், ஃபேவராக பண்ணணுன்றதுக்காக ஒரு குழந்தைக்கு, ஒரு 6 வயசு குழந்தைக்கு என்ன தெரியும்? அந்த குழந்தைக்கு நடந்த அநீதியை வந்து நீங்கள் வந்து நியாயப்படுத்தி அதை வந்து பேச விடாமல் அவங்கள முடக்குறீங்க அப்படின்னா, ராணிப்பேட்டை அரசு மருத்துவமனையில் அதற்கான போக்சோ வழக்குக்கு தேவையான அந்த ஆதாரங்களை திரட்டக்கூடிய டெஸ்ட் எடுக்கிறதுக்கு கருவிகள் இல்லையா?
ராணிப்பேட்டை மாவட்டம் பிரித்து 4 வருஷம் ஆகுது. இன்னும் இந்த அரசு மருத்துவமனையுடைய தரம் வந்து இப்படி தான் இருக்குது. எல்லாத்துக்கும் அவங்க வேலூருக்கு போயிட்டு டெஸ்ட் எடுத்துகிட்டு வர வேண்டியதாக இருக்குது. ஒரு இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தையும் அந்த தாயாரையும் அலக்கழிக்கிறது இருக்குது தெரியுங்களா? இது கொடுமை. இதில் இன்னொரு பெண் அதிகாரி பேசுகிறாங்க, அந்த ஆடியோவெல்லாம் வெளியே வந்திருக்கு. அந்த பெண் அதிகாரி, இதெல்லாம் ஒரு வழக்கா? பாவாடையில் ரத்தம் சொட்ட சொட்ட வந்த வழக்கெல்லாம் நாங்கள் வந்து ஒன்றும் இல்லாமல் பண்ணியிருக்கோம், நீ இதை ஒரு பெரிய வழக்காக எடுத்துகிட்டு நீ பத்திரிகைக்கெல்லாம் போறியான்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க. இது இப்போ நடந்துகிட்டு இருக்கு, இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. 1ஆம் தேதி அந்த ஆர்டிகல் வெளியே வருது. ஸோ இப்படி நடக்கக்கூடிய அதிகாரிகளை யார் வந்து இப்போது கடிவாளம் கட்டுறது? நான் வந்து சர்வாதிகாரி ஆக போகிறேன், சர்வாதிகாரி ஆக போகிறேன்னு ஒருத்தர் சொல்லிட்டு தான் இருக்காரு. அவர் என்னைக்கு தான் அதிகாரி ஆக போகிறாருன்னு தெரியல.
ஓகே பிரதர், நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.